ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பர்களே, நான் ஜோதிட ஜம்லி Fine Tube பேசுகிறேன். பிப்ரவரி மாத ராசி பலன் தனுராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தர உள்ளது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. தெய்வ அம்சம் கொண்டவர்களும் மற்றவர்கள் மனம் அறிந்து செயல்படக்கூடியவருமான தனுராசி அன்பர்களே, இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் சிறந்த நற்பலனை நிச்சயம் அளிப்பாருங்க. பணவரவு வரும் தேதிகள் உங்களுக்கு 1, 3, 5, 6, 8, 10, 12, 15, 17, 19, 21, 23, 25 போன்ற தேதிகள் நிச்சயம் பணம் வரக்கூடுங்க. சந்திராஷ்டம நாட்கள். முதல்ல இந்த சந்திராஷ்டமனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து மாதந்தோறும் நம்ம சொல்லக்கூடியது தான். இந்த 8ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் மறைவாருங்க. 8ஆம் இடத்துல மறைஞ்சாலே உங்களுடைய மனோகாரகன் சந்திரன் மறைந்தாலே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து தருவாருங்க. வாகன விபத்து, வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் கணவன் மனைவிடையே கருத்து வேறுபாடுகள், காதலர்களிடையே கடும் மோதல், இதெல்லாமே வரக்கூடுங்க. இந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுக்குங்க. குறிப்பாக சந்திராஷ்ட நாட்கள் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா 21/2/2024 காலை 11:30 மணி முதல் 23/2/2024 இரவு 8:40 மணி வரை கிட்டத்தட்ட 2.5 நாட்களுக்கு முழுமையாக நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலையை சாற்றிவிட்டு வெளியே நீங்கள் செல்லலாம். வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் தொழில், ஜீவனம், புகழ், கௌரவம் எல்லாமே அந்த இடத்துல தாங்க இருக்குது. உங்கள் 10ஆம் இடத்தின் அதிபதியை வைத்து தான் மாதந்தோறும் சொல்லக்கூடிய பலன். கன்னி புதன் அவர் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல இருப்பதால் உங்களுடைய தனம், குடும்பம், வாக்கு வந்து சிறப்பாகவே இருக்கக்கூடும். வேலை தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். மேலும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதால் உங்களை உங்கள் தொழிலில் பிரபலமாக்குவாருங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவலையாக இருந்து வந்த இந்த தொழிலில் கடன் பிரச்சனைகள் வந்து நிச்சயம் ஒரு தீர்வுக்கு உண்டாகக்கூடுங்க. வணிகம் சார்ந்த விஷயங்களில் லாபங்களை கொண்டு தரக்கூடும். வாடிக்கையாளர் மூலமாக நல்லதொரு வளர்ச்சியும் காண்பீர்கள். சிறு குறு வியாபாரிகள், வெளியூர் வியாபாரிகளுக்கு இந்த பொருள் உற்பத்தியெலாம் உங்களுக்கு அதிகரிக்க செய்வீங்க. மற்றும் உணவு தொழில் செய்யக்கூடியவர்கள், கட்டுமான தொழில் உள்ளவர்கள், நில விற்பனையாளர்கள், பங்குச் சந்தையாளர்கள், மருத்துவத்துறையில் உள்ளவர்கள், ஃபினான்ஸ் கம்பெனி நடத்துபவர்கள், வாகன விற்பனையாளர்கள் மற்றும் விவசாயம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செல்வ சேர்க்கைக்கு உண்டான மாதமாகவே இருக்கக்கூடும். எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கக்கூடுங்க. புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் உங்கள் திறமை பளிச்சிடும். நல்ல பேச்சு திறமையால், அதாவது இன்டர்வியூக்கு போக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ரொம்பவே நல்லாவே பண்ணுவீங்க. தேர்ச்சியும் அதில் அடைவீங்க. ஆண் பெண் இருபாலருக்குமே நினைத்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கப்பெறுவீங்க. கம்ப்யூட்டர் துறை முதல் கவர்மெண்ட் துறையில் உள்ள அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புதியதொரு மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டான மாதமாகவே இருக்கக்கூடும். வெளிநாட்டு வேலை பொறுத்தவரையில் 12ஆம் இடம் மிக மிக முக்கியமான காரணங்க. ஒருவருக்கு வெளிநாடு போகிறாரா அவருக்கு 12ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். உங்களுக்கு யார் 12ஆம் இடம் பார்த்தீங்கன்னா விருச்சிக செவ்வாய். அவர் உச்சம் பெறுவதாலும் 2ஆம் ஸ்தானத்தில் இருப்பதாலும் 12ஆம் இடத்திலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிரன் வந்து ஒரு நீர் ராசியில் இருந்தார்னா கண்டிப்பாக அவங்க கடல் கடந்த பயணத்தை மேற்கொள்ளுவாங்க. இம்மாதம் சர்வதேச நாடுகளில் வேலை கிடைக்கப் பெறுவீங்க.
நிச்சயமாக உங்களுடைய வருமானம் திருப்தியாகவே இருக்கக்கூடும். திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடம் 7ஆம் இடம் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானமும் களத்திரஸ்தானம் சொல்லுவோம். முக்கியமாக காரணமாக கல்யாண கச்சேரிகள் வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. உங்கள் 7ஆம் இடத்தின் அதிபதி மிதுன புதன், அவரும் 2ஆம் இடத்தில் இருப்பதால் 2இல் செவ்வாயும் உச்சம் பெற்று இருவரும் சேர்ந்திருப்பதால், மேலும் குரு பலன் என்பது குரு பார்வை உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்திலிருந்து 9ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. இதனால் திருமண வைபோகம் கெட்டி மேலச்சத்தத்துடன் அரங்கேறக்கூடும். உங்கள் குடும்பம் களைகட்டும் மாதமாக இருக்கக்கூடும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுக்குள் இருந்து வந்த தேவையில்லாத மனக்கவலை, கருத்து வேறுபாடு, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு இப்பொழுது கிரகங்கள் வந்து சாதகமாகவே இருக்குங்க. காதலை சொல்லக்கூடிய இடமே வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவகம் தான். இதயம், கவிதை, கலை, அறிவு, அதிர்ஷ்டம் என்பது எல்லாமே இந்த 5ஆம் இடத்துல ஒளிந்து கொண்டுள்ளது. 5ஆம் இடத்தின் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய், அதாவது மேஷ செவ்வாய் தான். அவர் உச்சம் பெறுவதும் 5லே குரு பகவான் இருப்பதும் இதைவிட சிறப்பான வாய்ப்புகள் காதலர்களுக்கு அமையாதுங்க. மனதில் இருப்பதெல்லாம் மௌனத்தில் நிச்சயம் கலக்கும். ஆனந்த கண்ணீரில் காதல் உரையாடக்கூடும். உயிர் ஜீவன் ஒன்றென கலந்து காதலர்கள் வெற்றி பெறக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்களில் வந்து காரிய அனுகூலங்கள் ஏற்படக்கூடும். குரு பார்வையாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வி புதிய விஷயங்களை வந்து கற்றுக்கொள்வீங்க. புத பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவே நல்ல ஒரு புத்தி சாதுரியமான விஷயங்கள் வந்து சிறந்த வெற்றியாளர்னு சொல்லிட்டு நீங்கள் நிரூபித்து காட்டுவீங்க. புதன் குரு இந்த 2 கிரகங்கள் வந்து வலிமையாக ஒருத்தருக்கு இருந்தாலே அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கலைத்தாயின் புதல்வனாக இருப்பீங்க. அதே டைமில் கல்வியில் சிறந்த மாணவராகவும் நீங்கள் வரக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் 5ஆம் இடம் நீங்கள் வாங்கி வந்த வரங்க, குலதெய்வம், குழந்தை, உங்களின் தாத்தாவளியில் வரக்கூடிய நல்வினை, இதெல்லாம் அஞ்சாம் இடத்துல இருக்குங்க. சந்தோஷம் என்பதை சொல்லக்கூடியதும் அஞ்சாம் இடம் தான். உங்களுடைய சந்தோஷத்தை வந்து அதிகமாக சொல்வது யாருங்கன்னா உங்களுடைய குழந்தை தான். அதாவது தடைகளான அந்த புத்திர பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது யோகம். புத்திரகாரகன் குருவே உங்களுடைய ராசி அதிபதியாக வந்து உங்கள் ராசியை பார்ப்பது நிச்சயம் வந்து சந்தான பாக்கியம் ஏற்படும் மாதமாகவே இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் 4ஆம் இடம் சுகஸ்தானங்க. அடிப்படை வசதிகள், ஆடம்பரத்தை சொல்லக்கூடியது. உங்கள் 4ஆம் இடத்தின் அதிபதி குரு தான். அவர் 5ஆம் இடத்தில் நின்று சுக்கிரன் 12ஆம் இடத்தில் நிற்பதும் உங்கள் குடும்பத்தினருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கனவு இல்லம் கட்டுவதற்கும் புதிய வீடு நன்கு அமைய கொடுங்க. வாகனம் வந்து அதிகமாகவே உங்களுக்கு வாங்கி மகிழக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்க நகையை சொல்லக்கூடிய கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல குரு தாங்க. அப்போ குரு பகவான் உங்களுக்கு வலிமையாக இருக்காரா? அப்போ அதிர்ஷ்ட வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்க நகை சேமிப்பு சீட்டுலாம் வந்து போட்டு அதை நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் இயல் இசை நாடகத்துக்கு உரிய கிரகம். சுக்கிரன் வந்து சினிமாவில் வந்து உங்களை பிரபலமாக ஆகக்கூடிய கிரகம், அதாவது ஜொலிக்க வைப்பாருங்க. இந்த புதன் ரெண்டு பேருமே வந்து வலுவான நிலைமையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை வந்து கொடுப்பாங்க. உங்களை பிரபலமாக்கும் மாதமாகவே இருக்கக்கூடும் குருவின் பார்வையால். தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வருமானம் நிச்சயம் உயரக்கூடுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு சூரியனே பிரதானமான கிரகங்க. அரசாங்கத்தில் வந்து ஒருத்தர் ஜொலிக்கிறாருன்னா அது சூரியன் தாங்க. சூரியன் இரண்டாம் இடத்துல நிற்கிறது ரொம்ப யோகங்க. அது பேச்சு திறமையால் மக்களை தன்வசப்படுத்துவீங்க. முதல் மரியாதை, பதவி, பட்டம் தேடி வரக்கூடும். வளர்ச்சி பெறுவீர்கள். மொத்தத்தில் இம்மாதம் தனுர் ராசி அன்பர்களுக்கு புண்ணியம் செய்வதற்கு மண்ணில் பிறந்த பயனை நிச்சயம் அடைவீர்கள். பொது வழிபாடு, குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு, வியாழக்கிழமை தோறும் சிவபூஜை வழிபாடும் செய்து வாருங்கள். மற்றும் குருவாரமான வியாழக்கிழமை என்றது உங்களுடைய ராசி அதிபதியோட கிழமைங்க. அந்த நாட்களில் முடிந்த அளவுக்கு கோவிலில் ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்து வாருங்கள். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.